வணக்கம், நான் ஜோதிடர் வெங்கடேசன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் kolapakkam இருக்கிற சூரியன் கோவில். அதாவது இந்த கோவில் அகத்தாந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் வந்து சூரியன் பரிகார ஸ்தலத்திற்கு மிகவும் முக்கியமான கோவில். சென்னையில் இருக்கிறவங்க ரொம்ப தூரம் சூரியன் சம்பந்தமான பரிகாரம் பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நேராக வந்து சூரியனார் கோவில் போவோம். அது அவ்வளோ தூரம்லாம் வந்து ஒன்றுமே எங்கேயுமே நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. சென்னையில் kolapakkam உள்ள சூரியன் கோவில் மிகவும் அற்புதமான ஆலயமாக பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இந்த கோவிலில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னா, நம்மளுடைய அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் சூரியன் நீசம், சில பேருடைய ஜாதகங்களில் சூரியன் நீசமாக இருக்கும். சில பேருடைய சில பேர் வந்து அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி இருக்கிறவங்க வந்து என்ன வழிபாடு பண்ணலாம், என்ன பண்ணா வந்து இந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும், என்ன பண்ணா நமக்கு வந்து நமக்கு அரசாங்க வேலைகள் கிடைக்கும் அப்படின்னு பிளான் பண்ணி இருக்கிற அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கிறவங்களுக்கு இந்த kolapakkam இருக்கிற சூரியன் கோவிலுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில ஆறு மணியிலேருந்து ஏழு மணி வரைக்கும் சூரிய ஹோரை, அது அது மாதிரி மதியம் ஒரு மணியிலேருந்து ரெண்டு மணி வரைக்குமே சூரிய ஹோரை இருக்கும். இந்த நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய இந்த ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு நீங்க வந்து சூரிய சன்னதியில் அமைந்திருக்கும் சூரிய பகவானுக்கு தாமரை மலரால தாம அதாவது தாமரை பூ வாங்குங்க, அதை வந்து ஒரு மாலை கட்டி அவருக்கு சூரிய பகவானுக்கு போட்டு கோதுமையால செஞ்ச நெய்வேத்தியம் அது வந்து அதை அங்கே இருக்கிற அர்ச்சகர்கள்ட்ட கேட்டால் அவங்க வந்து அவங்க ரெடி பண்ணிடுவாங்க. கோதுமையால் செஞ்ச நெய்வேத்தியம் இது பண்ணி இதை வந்து இந்த நீங்கள் இந்த சூரிய வழிபாடு செஞ்சீங்கன்னா ஜாதகத்தில் இருக்கிற சூரியன் நீசமான தோஷங்கள், சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கும் பையனுக்குமே வந்து அடிக்கடி தகராறு வந்துட்டே இருக்கும். இவர் சொல்றது அவர் கேட்க மாட்டாரு, அவர் சொல்றது இவர் கேட்க மாட்டாரு. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் ஆறு
கோடி லாபகர சித்தியர்த்தம் தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாகியலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி, அன்னலட்சுமி, கஜலட்சுமி இத்யாதி அஷ்டலட்சுமி நித்யநிவாசித்தியர்த்தம் அஷ்டலட்சுமி அனுகிரகேண கோடி கோடி லாபகர சித்தியர்த்தம் அஸ்ய யஜமானஸ்ய வியாபார உத்தியோகத்வாரே அந்தர்சத்ரு பகிர்சத்ரு குடும்பச்சத்ரு क्रूरचत्रु அனுகூலச்சத்ரு பரசத்ரு பரசத்ரு சர்ப்பசத்ரு நேத்திரசத்ரு வியாபார சத்ருவாத சகல சத்ரு தோஷ यजमानस्य अन्तर्दृष्टि बहिर्दृष्टि कुटुम्बदृष्टि आत्मदृष्टि शरीरदृष्टि अनुकूलदृष्टि परदृष्टि वरदृष्टि सर्पदृष्टि नेत्रदृष्टि व्यापारदृष्टि आदि सकल दृष्टि दोष निवृत्त्यर्थं सकल कार्य आनुकूल्यता सिद्ध्यर्थं सकल निर्विघ्नता प्राप्त्यर्थं अस्य देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्ड नायकस्य अस्मिन् दिने विशेषतः आनन्दवल्ली अम्बिका समेत अगस्तीश्वर स्वामिनः आलयस्य आग्नेय दिग्बाहे अधिदेवता प्रत्यधिदेवता नक्षत्र देवता सहिताय सूर्यग्रह मूर्तये नमः। अस्मिन् दिने रथसप्तम्याख्य कर्मणि विशेष सूर्यग्रह एकादश
गुणवन्तं वेदान्तलोपेतं प्रचण्डमार्ताण्डरूपं ब्रह्मादिकारणत्यागक्रमेण वेदान्तमुख्यकरण्ये सर्वकर्तारो निष्कलं विभं ज्ञानानन्दमयं स्वरूपप्रकाशं संचिन्त्य तन्मदीभूतः सृष्टि।
இது மாதிரியான ஜாதகங்களுக்கும் தோஷ பரிகாரமா வந்து இந்த கோவில் மிகவும் அற்புதமா இருக்கு. இந்த கோவில் வந்து ஆதித்ய கரிகாலனாலும் இரண்டாம் ராஜராஜ சோழனாலும் நிர்மாணம் செய்யப்பட்டது. அதாவது அவங்க வந்து அவங்க இந்த கோயிலுக்கு வந்து திருப்பணிகள்லாம் செஞ்சிருக்காங்க. அது ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கோயில்ல சூரியன் வந்து இங்க இருக்கிற சிவபெருமான அகத்தீஸ்வரரை வழிபட்டு தன்னுடைய தோஷங்களை போக்கிக்கிறாரு. அதுக்கு ஒரு கதை இருக்கு. அதை வந்து நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா அங்க சொல்லுவாங்க. கோவிலுடைய இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, இங்க வந்து ரிணோமோச்சன லிங்கேஸ்வரர் அந்த கோவிலுடைய பிரகாரத்துல தனி சன்னதியில இருக்காரு. இந்த ரிணோமோச்சன லிங்கேஸ்வரருக்கு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்க அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா பதினோரு வாரம் இது மாதிரியான ஒரு கணக்கு வச்சு நீங்க அர்ச்சனை பண்ணீங்கன்னா இதன் மூலமா இதன் மூலமா உங்களுடைய கடன்கள் தீரும். அதாவது ருணம் என்றால் கடன் அர்த்தம். அதாவது ருணம்னா வந்து நம்மளுடைய பிறவி கடன். பிறவி கடனே தீரும் போது நம்ம வாங்கின கடன் தீராதா? கண்டிப்பா தீரும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு ஸ்தலமாகவும் இந்த kolapakkam இருக்கிற சூரியன் கோவில் இருக்கு. அப்புறம் இந்த கோவிலுடைய மேல் பாகத்துல கால பைரவருக்கு வந்து தனிச்சன்னதி வச்சிருக்காங்க. கால பைரவருக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி நாள்ல இந்த கோயில போய் வந்து நம்ம வழிபட்டு வந்தோம்னா தொழில் மேம்பாடு அடையும். தொழிலில் அதாவது ரொம்ப பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு வந்து எனக்கு சரியா லாபம் வர மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, கேட்குற இடத்துல வந்து எனக்கான சரியான ஒரு ஒரு வாய்ப்புலாம் கிடைக்க மாட்டேங்குது, இது மாதிரி நினைக்கிறவங்க இந்த கோயிலை வந்து தேய்பிறை அஷ்டமி நாள்ல பைரவருக்கு நீங்க வந்து நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா, பைரவருக்கு வழிபாடு பண்ணீங்கன்னா அதன் மூலமா மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும்.
பைரவர் வழிபடுங்க. இதை விட முக்கியமா இங்க இருக்கிற அகத்தீஸ்வரரையும் ஆனந்தவல்லி தாயாரையும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய பேச்சுல செய்கிற தொழில்கள்ல எல்லா விதத்திலையுமே வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். படிக்கிற மாணவர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள் தான் படிக்கிற மாணவர்கள் படிப்புல மிகப்பெரிய வெற்றிகளை காணணும் அப்படின்னா, ரிப்பீட், படிக்கிற மாணவர்கள் படிப்புல மிகப்பெரிய வெற்றிகளை பார்க்கணும் அப்படின்னா இங்க இருக்கிற அகத்தீஸ்வரர் வந்து வழிபடுங்க. இதன் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். சூரியன் சம்பந்தமான பரிகாரங்கள் இங்க பண்ணலாம். கடன் தொடர்பான பரிகாரங்களையும் இங்க வந்து இங்க நீங்க பண்ணலாம். அதுக்கப்புறம் கால பைரவருக்கு, அதாவது தேய்பிறை அஷ்டமி நாள்ல வந்து இங்க வந்து இங்க வழிபட்டீங்கன்னா உங்களுடைய தொழில இருக்கிற தோஷங்கள் விலகும், வீட்டுல இருக்கிற தோஷங்கள் விலகும், பலவிதமான பிரச்சனைகள்ல வந்து வந்து நீங்க விடுபட்டு வெளில வரலாம். இந்த கோவில் வந்து சென்னைக்குன்னா சென்னையில் இருக்கிற kolapakkam த்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பத்தியான இன்னும் அதிகமான விவரங்கள் வேணும்னா இது கீழே வந்து நம்பர் கொடுப்பாங்க, கான்டாக்ட் நம்பர் கொடுப்பாங்க. அதுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எல்லா விதமான டீட்டெயில் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன்.